என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை அவர் வைத்திருக்கிறாராம். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற பொழுது, அவரை சார்ந்திருக்கிற பொழுது, தேவாதி தேவன் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், உங்களுடைய வேலைஸ்தலத்திலும், உங்களுடைய தொழில் வியாபார காரியத்திலும், நீங்கள் படிக்கின்ற இடத்திலும் அவரை நம்பியிருக்கிறபடியினால் நீங்கள் ஒருபோதும் ஒருபோதும் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த விட்டுவிட மாட்டார். உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவாதி தேவன் உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் அவரை நம்பி இருக்கிறபடினாலே தேவாதி தேவன் அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு நேராக உங்களை வழிநடத்துவார். நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடியினாலே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும், உங்களுடைய வேலை ஸ்தலத்திலும், உங்களுடைய வியாபாரம் தொழில் செய்கின்ற இடத்திலும், படிக்கின்ற இடத்திலும் நீங்கள் அவரையே சார்ந்திருக்கிறபடியினாலே பிசாசானவன் உங்களுக்கு எதிராக எழும்பி உங்களுடைய விசுவாசத்தை உடைக்கத்தக்க சோதனைகளை கொண்டு வருவான், பிரச்சனைகளை கொண்டு வருவான், போராட்டங்களை கொண்டு வருவான், நிந்தைகளை கொண்டு வருவான், அவமானங்களை கொண்டு வருவான். ஆனாலும் நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடினாலே கர்த்தர் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். யோபுடைய வாழ்க்கையை பாருங்கள். யோபு தேவாதி தேவன் அவரையே நம்பியிருந்தார். என் சரீரம் உருவம் முற்றும் அழிந்து போனாலும் பரவாயில்லை, நான் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன் என்று யோபு பக்தன் நம்பிக்கையோடு கூட இருந்தபடினாலே யோபுவை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். அவரை யாரெல்லாம் நிந்தித்தார்களோ, அவர் நண்பர்கள் நிந்தித்தார்கள், அவருடைய குடும்பத்தார்கள் நிந்தித்தார்கள், உற்றார் உறவினர்கள் நிந்தித்தார்கள், யாரெல்லாம் கேவலமாய் பேசினார்களோ அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் யோபுவை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து ஆசீர்வதித்தாரே. அதே போலவே தேவாதி தேவன் உங்களையும் உயர்ந்த ஸ்தானத்திலே அவர் வைப்பார். உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து உங்கள் பெயரை கனப்படுத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். தேவாதி தேவன் உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை வைத்திருக்கிறார், ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அவரை நம்பி சார்ந்திருக்கிறபடினாலே உங்களை அவர் வெட்கப்படுத்த விட்டுவிட மாட்டார். உங்களை கைவிட மாட்டார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்த்தருளும் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின் வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையுடைய வேலை ஸ்தலத்திலும், அவருடைய வியாபாரம் தொழில் செய்கிற இடத்திலும், படிக்கின்ற இடத்திலும், ஊழியத்தின் பாதையிலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் நம்பி இருக்கிறபடினாலே உம்முடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய பெயர்களை கனப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை பெயரை கனப்படுத்துவதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அவரை நம்பி இருக்கிறபடினாலே உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.